அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். உம் இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போறோம். ஒருத்தர் வந்து, அதாவது கந்தசாமி, அவர் வந்து ஒரு தொழில் நடத்திட்டு வர்றாரு. அவருக்கு வயசாகுது, ஒரு அறுபது வயசு ஆனோன்னா என்ன பண்றாருன்னா, அந்த தொழிலை தான் பையன் கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. அந்த தொழிலை நல்லா வளர்ச்சி கொடுத்து என்ன பண்ணிடுறாரு, தன்னோட பையன் கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. ஒப்படைச்சிட்டு திரும்ப வந்து என்ன பண்றாருன்னா, இவருக்கு சும்மா இருக்க முடியல, வேலை பார்த்துட்டே இருந்தவராச்சுல்ல, அதனால இவரால சும்மா இருக்க முடியல. உடனே என்ன பண்ண போறாரு, அடுத்து தான் ஒரு புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு கோடி என்ன பண்ணாரு, ரெடி பண்றதுக்கு எல்லாம் பண்ணாரு. அப்போ அவங்க மனைவி வந்து ருக்மணி சொல்றாங்க, ஏங்க இந்த வயசுல வந்து புது தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஏற்கனவே அந்த தொழில் இருக்கு இல்லையா, அதையே நீங்க பாத்துக்கலாம்ல, புதுசா தொழில் ஆரம்பிக்காட்டி என்ன, நம்ம வயசும் ஆச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஒரு சுற்றுலா போன மாதிரியும் ஆச்சு, எங்க பார்க்காத இடமெல்லாம் பார்த்துட்டு வாழ்க்கைய ஒரு சந்தோஷமா நம்ம என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்க. என்ஜாய்மெண்ட் எல்லாம் எனக்கு கிடையாது, அதாவது ஒண்ணு நான் வேலை பார்க்கணும், இல்லைன்னா நான் எங்க போகணும், சாமி கிட்ட போகணும், இது ஒண்ணுதான், என்னாலதான் வேலை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. நான் கண்டிப்பா தொழில் தொடங்க தான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க மனைவி இதுக்கு மேல எதுவும் சொல்ல விரும்பல. அந்த தொழிலை பையன்கிட்ட கொடுத்துட்டேன், அதனால நான் புது தொழில் ஆரம்பிக்கதான் போறேன் அப்படின்னு இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, அவங்க மனைவிக்கு தெரியாம சில சொத்துக்கள்லாம் வித்து ரெண்டு கோடி ரூபாய் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த ரெண்டு கோடி ரூபாய் எதுக்கு அப்படின்னா, ஒரு புது தொழில் தொடங்கணும்னா அதுக்கு நிலம் வேணும். என்ன வேணும்? நிலம் வேணும். அது அந்த நிலத்துல தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, கட்டடம் கட்டுறதுக்கு என்ன தொழில் ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு எல்லாத்துக்குமே அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அனுமதி வாங்கணும். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து என்ன வாங்கணும்? அனுமதி வாங்கணும். சரியா? அதனால இதுக்கெல்லாம் சேர்த்து அவர் சொத்தை வித்து ரெண்டு கோடி ரூபாய் ரெடி பண்ணி வச்சிருக்காரு கையில பணமா. இது அவங்க ஒய்ஃபுக்கு தெரியாது, அவங்க ஒய்ஃபுக்கு தெரியாது. அப்போ இவரு என்ன பண்றாரு, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஆஹ் எதுவுமே இது பண்ணிக்கல, அவர் பாட்டுக்கு வந்துட்டு அப்புறம் அன்னைக்கு நைட்டு வந்து படுத்து தூங்குறாரு. தூங்கும் போது அவருக்கு தூக்கமே வரல. தூங்கும் போது அவருக்கு தூக்கமே வரல. அப்புறம் மறுநாள் காலையில எந்திரிச்சு, ஆஹ் ருக்மணி, நான் புதுசா தொழில்லாம் ஆரம்பிக்கல, நீ சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியூரெல்லாம் போய் கோயில் குளம் எல்லாம் பார்த்து நல்லா வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கலாம், நான் புது தொழிலெல்லாம் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அப்படியா, என்ன எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஆனா எப்படி இவ்ளோ சீக்கிரம் மாறுனீங்க, எனக்கு புரியலையே, இவ்ளோ சீக்கிரமா இருக்கீங்க, பரவாயில்ல எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. இந்த வயசுல நம்ம ரெண்டு பேருமே என்ன பண்ணணும், எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரணும், நம்ம எங்கேயுமே போனதில்ல. பையன் தொழில் இப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு நம்ம போயிட்டு வரலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்பதான் அவரு கந்தசாமி மனசுக்குள்ள நினைக்கிறாரு, பிரதமர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு அப்போ அறிவிப்பு வந்தது இல்லையா? ஒரு தடவை அறிவிப்பு வந்து பேங்க்ல எல்லாரும் கொடுத்து மாத்துனாங்க தெரியுமா? இவர் வந்து ரெண்டு கோடி ரூபாய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டா என்ன பண்ணி வச்சுட்டாரு, மாத்தி வச்சுட்டாரு. இந்த ரெண்டு கோடி ரூபாவை கொண்டு போய் பேங்க்ல என்ன பண்ண முடியாது, போடவும் முடியாது. ஏன் இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா, கணக்கு கேட்பாங்க இல்லையா? இது வந்து ஒய்ஃபுக்கு தெரியாம பாத்துக்கிட்டாரு. ஆஹா, நமக்கு இந்த ரெண்டு கோடி ரூபாயும் போச்சே, நம்ம சும்மா இல்லாம அந்த சொத்தை விற்காம இருந்திருந்தா இந்த நிலமாவது நமக்கு மிஞ்சி இருக்கும், நமக்கு இப்ப ரெண்டு கோடி ரூபாவும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு இது பண்ணிக்கிறாரு. ஆஹ் நல்ல வேளை நம்ம மனைவிக்கு இது தெரியாது, நம்ம இனிமே மனைவி சொன்ன மாதிரி நம்ம பாட்டுக்கு அமைதியா இருக்கணும், எங்கேயாவது போய் நல்லா சுத்தி பார்த்துட்டு மனசு அமைதியா நம்ம இருக்கணும் அப்படின்னு என்ன பண்றாரு, முடிவு பண்றாரு, முடிவு பண்ணிருக்கிறாரு. இது மனைவிக்கு தெரியாது. அப்போ இத இதுக்காக தான் நீங்க நைட் எல்லாம் தூங்காம ஆஹ் புரண்டு புரண்டு படுத்தீங்களா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இப்போ ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் செல்லாதாங்க, டிவியில சொன்னாங்க, என்கிட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குங்க, ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டுமா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குங்க, இதை கொண்டு போய் நம்ம பேங்க்ல போட்டு பேங்க்ல போட்டலாங்களா, பேங்க்ல போட்டு நம்ம அக்கௌண்ட்ல போட்டு மாத்திக்கலாங்க அப்படின்னு அவங்க மனைவி சொல்றாங்க. அவங்களும் நியூஸ பாத்திருக்காங்க. ஆனா கணவர் இப்படி ரெண்டு கோடி ரூபாய் இழந்தது அவங்களுக்கு தெரியாது. அப்போ சரி, நம்ம அப்ப என்ன பண்ணணும், அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு திரும்ப அந்த தொழிலை ஆரம்பிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை என்ன பண்ணிட்டாரு, கை விட்டுட்டாரு. இதே வந்து இல்ல அப்படின்னு தொழிலை ஆரம்பிச்சிருந்தாருன்னா அவருக்கு என்ன ஆயிருக்கும், என்ன ஆயிருக்கு, இப்பவே ரெண்டு கோடி ரூபாய் நஷ்டம் தானே. அப்ப கணக்கெல்லாம் கேட்டு இவரை கேள்வி கேட்டு குடஞ்சு எடுத்திருப்பாங்கல்ல. ஆஹ் கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வந்து நீங்க எப்படி இதெல்லாம் பண்ணீங்க, இதுக்கு கணக்கு எங்க, அதெல்லாம் கேட்டு இது பண்ணிருப்பாங்க இல்லையா? அப்ப அவர் தன்னோட தவற அந்த இடத்துல உணர்ந்துகிட்டு தன்னை மாத்திக்கிட்டாரு. சரியா? இப்ப இதற்கான குறள் என்ன அப்படின்னா, குறள் முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு, இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மாசரு காட்சி மயக்கம் நீங்கி குற்றமற்ற மெய்யுணர்வை பெற்றவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமை நீங்கி இன்ப நிலையை கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு மயக்கத்துல இருந்தாரு, கடைசியில ஐநூறு ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு ஒண்ணு, அப்ப நமக்கு பணம் போச்சு. இனிமேவும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த பணத்தை நம்ம வீணாக்க கூடாது, தொழில போட்டு வீணாக்க கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுத்தனால, அந்த முடிவு எடுத்தனால அவருக்கு வந்து இனிமே எப்படி இருக்கும் அவருடைய வாழ்க்கை? இன்பமா இருக்கும். இதே கொண்டு போய் திரும்ப அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணாருன்னா அவருக்கு என்னதான் கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? துன்பம் தான் கிடைக்கும். ஆனா அந்த ரெண்டு கோடியிலேயே அவர் அடிபட்டு அதோட நிறுத்திக்கிட்டனால இனிமே அவர் எப்படி இருப்பாரு? இன்பமாதான் இருப்பாரு. சரியா? அந்த நம்ம உணர்வை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கிறது எல்லாமே இன்பமாதான் இருக்கும். சரியா?